உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நரம்பியல் நிபுணர்கள் மக்களின் விழிப்புணர்வுக்காக பக்கவாத விழிப்புணர்வு பதாகையை வெளியிட்டனர். கோயம்புத்தூரின் முன்னணி பல்நோக்கு மருத்துவமனைகளில் ஒன்றான ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை பக்கவாத விழிப்புணர்வு மற்றும் அதன் தடுப்பு குறித்து அறிவார்ந்த குழு கலந்துரையாடலை நடத்தியது. விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் ஒரு பயனுள்ள கலந்துரையாடல் நிகழ்ச்சியையும் அதோடு பக்கவாத விழிப்புணர்வு பதாகையை வெளியிடும் நிகழ்ச்சியையும் நடத்தியது. பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு மற்றும் புரிதலை வழங்குவதே இந்நிகழ்ச்சியின் நோக்கமாகும். இந்நிகழ்ச்சி ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நரம்பியல் துறை தலைவர் மற்றும் தலைமை நரம்பியல் நிபுணர் டாக்டர் அசோகன் அவர்கள் வழங்கிய வரவேற்பு உரையுடன் தொடங்கியது. சமூகத்தில் நோய் தடுப்பு விழிப்புணர்வை வளர்ப்பதில் மருத்துவமனையின் உறுதிப்பாட்டை அவர் வலியுறுத்தினார். ஆரம்ப அறிகுறிகளை உடனடியாக கவனிப்பதும், தகுந்த மருத்துவ உதவியை தேடுவதும், மேலும் சரியான சிகிச்சை மற்றும் புனரமைப்பு வழங்குவதும் நோயாளி மீண்டு வர உதவுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இத்துடன் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நரம்பியல் மற்றும் நரம்பியல் துறையை சேர்ந்த சிறப்பு நிபுணர்கள் குழுவை ஒன்றிணைத்தது. இதில் டாக்டர் கே அசோகன் தலைமை நரம்பியல் நிபுணர், டாக்டர் கே அருணாதேவி நரம்பியல் மருத்துவ நிபுணர், டாக்டர் என் வேதநாயகம் நரம்பியல் மருத்துவ நிபுணர், டாக்டர் எம் விக்ரம் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் தலைவர் நுண்துளை மூளை மற்றும் முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை நிபுணர், டாக்டர் பி திவ்யா நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், டாக்டர் பி முத்துராஜன் நரம்பியல் மற்றும் நுண்துளை இரத்த நாள மருத்துவ உள் நீக்க நிபுணர் ஆகியோர் அடங்குவார்கள். அவர்களுடன் தலைமை செயல் அதிகாரி ஸ்ரீ சி வி ராம்குமார், தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீ டி மகேஷ்குமார், மருத்துவ இயக்குனர் டாக்டர் எஸ் ராஜகோபால் மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகப்பன் ஆகியோர் நரம்பியல் மற்றும் நரம்பியல் துறையால் ஏற்பாட்ட பக்கவாத விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக பக்கவாத விழிப்புணர்வுக்கான பதாகையை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நரம்பியல் மற்றும் நரம்பு அறுவை சிகிச்சை துறையை சேர்ந்த நிபுணர்களின் குழு விபரம்: டாக்டர் கே அசோகன் நரம்பியல் துறை தலைவர் மற்றும் தலைமை நரம்பியல் நிபுணர், டாக்டர் கே அருணாதேவி நரம்பியல் மருத்துவ நிபுணர், டாக்டர் என் வேதநாயகம் நரம்பியல் மருத்துவ நிபுணர், டாக்டர் எம் விக்ரம் மூத்த நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் துறை தலைவர், நுண்துளை மூளை மற்றும் முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை நிபுணர், டாக்டர் பி திவ்யா நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், டாக்டர் பி முத்துராஜன் நரம்பியல் மற்றும் நுண்துளை இரத்த நாள மருத்துவ உள் நீக்க நிபுணர் நிபுணர்கள் பக்கவாதத்திற்கான அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே கண்டறிவது, உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுவது மற்றும் பக்கவாதத்திற்கு பிறகு வழங்கப்படும் பராமரிப்பு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை விளக்கினர். பக்கவாதம் ஏற்பட்டால் விழிப்புணர்வு மற்றும் விரைவான நடவடிக்கை எடுத்தால் உடல் பாதிப்பு குறைந்து உயிர் பாதுகாப்பு அதிகரிக்கும் என்பதை அவர்கள் வலியுறுத்தினர். கலந்துரையாடலில் பக்கவாதத்தின் அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே கவனித்தால் மீளும் வாய்ப்பு மிகவும் அதிகரிக்கும் என்பதையும் நிபுணர்கள் வலியுறுத்தினர். பொதுவாக காணப்படும் எச்சரிக்கை அறிகுறிகள்: முகம் சோர்வு, முகத்தின் ஒரு பக்கத்தில் சோர்வு அல்லது உணர்வு இழப்பு ஏற்படலாம். கைகள் பலவீனம், ஒரு கையை உயர்த்துவதிலும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவும் சிரமம் ஏற்படலாம். பேசுவதில் சிரமம், சொற்கள் தெளிவாக வராமை அல்லது குளறலான பேச்சு. செயல்பட வேண்டிய நேரம், உடனடி மருத்துவ உதவி அவசியம். ஒவ்வொரு நிமிடமும் முக்கியம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மேம்பட்ட பக்கவாத சிகிச்சை மையம் இருபத்தி நான்கு மணி நேர நரம்பியல் நிபுணர் குழுவுடன் அவசர நிலைகளை கையாள தேவையான அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. பக்கவாதத்தை தடுக்கும் வழிமுறைகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள். பக்கவாதத்தை கட்டுப்படுத்துவதற்கான மிகச்சிறந்த வழிமுறை தடுப்பே ஆகும். இதற்காக குழு உறுப்பினர்கள் மக்கள் பின்பற்ற வேண்டிய சில முக்கிய வாழ்க்கை முறைகளை பரிந்துரைத்தனர். இரத்த அழுத்தம், கொழுப்பு மற்றும் நீரிழிவு நோய்க்கான வழக்கமான சுகாதார பரிசோதனைகள், சீரான உணவு மற்றும் போதுமான நீர் அருந்துதல், தொடர்ச்சியான உடற்பயிற்சி செய்யுதல், புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதலை தவிர்த்தல், மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துதல். நிகழ்ச்சி நிறைவில் நன்றி உரையும் டாக்டர் அசோகன் அவர்கள் வழங்கினார். இந்த கலந்துரையாடலில் பங்கேற்று தங்கள் கருத்துக்களை பகிர்ந்த நிபுணர்கள் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அவர் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை எப்போதும் தடுப்பு சுகாதாரத்திற்கும் பொதுமக்கள் கல்விக்கும் விரிவான உறுதிப்பாட்டை காட்டி வருகிறது. முக்கியமாக சுகாதார தகவல்களை மக்களிடம் எளிதில் சென்றடைய செய்வதற்காக மருத்துவமனை தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்வுகள், பக்கவாத விழிப்புணர்வு பதாகை வெளியிடுதல் மற்றும் நிபுணர்கள் வழிநடத்தும் கலந்துரையாடல்கள் மூலம் மருத்துவ அறிவுக்கும் சமூக புரிதலுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. மருத்துவமனையின் உன்னத நோக்கை மீண்டும் நினைவூட்டும் உறுதிமொழியுடன், பக்கவாதம் ஏற்பட்டால் விரைந்து செயல்படுங்கள், ஒவ்வொரு நிமிடமும் பொன்னான நிமிடம் என்பதை உணருங்கள் என்றார்.